பொதுவா சர்க்கரை நோய் வந்தாலே இனிப்பு சாப்பிடக்கூடாது, மாவு பொருட்கள் சாப்பிடக்கூடாது, முக்கியமா காலையில சாப்பிடக்கூடிய இட்லி, தோசை, புட்டு இந்த மாதிரி உணவுகள் கூட சாப்பிடக்கூடாது. மீறியும் இந்த மாதிரி உணவுகளை சாப்பிடும் பொழுது உடனே சர்க்கரை அளவு கூடி உடம்பு சோர்வாகி விடும். சப்பாத்தியும் பாத்தீங்கன்னா குறைவா தான் சாப்பிடணும். அப்போ என்னதான் சாப்பிடணும் அப்படின்னு கேக்குறீங்களா? சில பேர் இரவு, மதியம் இந்த இரண்டு வேளையுமே அரிசி சாப்பாடு இல்லாம இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நபர்களுக்கு சர்க்கரை நோய் வந்ததுக்கு அப்புறமா மருத்துவர்கள் வெள்ளை அரிசி உணவுகளை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. இந்த காணொளியில 5 வகையான அரிசி உணவுகளை உங்களுக்கு நான் சொல்ல போறேன். நீங்க இதை ஆல்டர்னேட்டிவா எடுத்து வரும்பொழுது உங்களுடைய சர்க்கரை அளவு அதிகரிக்காது. அதே சமயத்தில் அரிசி உணவுகளை சாப்பிட்ட திருப்தியும் கிடைக்கும். ஹாய், நான் உங்கள் அனிகா. இது உங்கள் அனிகா டாக்ஸ். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் சொல்ல போற இந்த அரிசி வகைகள் சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு மட்டுமில்ல, சர்க்கரை வியாதி வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் தான். சர்க்கரை வியாதி உள்ளவங்க சாப்பிட வேண்டிய அரிசி வகையில முதலாவது பாத்தீங்கன்னா மாப்பிள்ளை சம்பா அரிசி. ஏன் இதை சாப்பிடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல GI என்று சொல்லக்கூடிய கிளைசமிக்ஸ் இண்டெக்ஸ் சாதா வெள்ளை அரிசியோட ஒப்பிடும் பொழுது இதனுடைய வேல்யூ கம்மியா இருக்கு. அது மட்டும் இல்லாம இதுல நார்சத்து அதிகமா இருக்கிறதுனால ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை குறைக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குது. எந்த வகையான உணவையும் நம்ம சாப்பிடும் பொழுதும் ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை நம் உடலுக்கு தேவையான அளவுக்கு அதிகமாக ஏற்றும் பொழுதுதான் பிரச்சனை. இந்த மாதிரி நார்சத்துள்ள உணவுகள் சாப்பிடும் பொழுது ரத்தத்தில் சர்க்கரையை மெதுவாக கலப்பதனால் சர்க்கரை உயர்வு ஏற்படாது. இரண்டாவது அரிசி பாத்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி. இதுல ஆந்தோசயனின் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குதுங்க. இதுதான் முக்கியமா சர்க்கரை அளவை குறைக்க உதவுது. மூணாவது பாத்தீங்கன்னா பொன்னி அரிசி. வெள்ளையா இருக்கக்கூடிய பொன்னி அரிசி சாப்பிடக்கூடாது. அதுல கிளைசமிக்ஸ் இண்டெக்ஸ் அளவு அதிகமாக இருக்கும். நான் சொல்றது சிகப்பு பொன்னி அரிசி. பட்டை தீட்டப்படாத இந்த அரிசியில நார்சத்து அதிகமா இருக்கிறதுனால சர்க்கரை அளவு குறைக்க உதவுது. நாலாவது பாத்தீங்கன்னா கிச்சிலி சம்பா அரிசி. இதுல நார்சத்து அதிகமா இருக்கிறதால இந்த அரிசியை நீங்க சாப்பிடும் பொழுது உங்களுடைய ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை ஏற்றதை கம்மி பண்ணும். இந்த மாதிரி அரிசி உணவுகளை நீங்கள் சாப்பிடும் பொழுது ஆரம்பத்துல அதனுடைய சுவை உங்களுக்கு பிடிக்காததாக இருக்கலாம். நீங்க இது போன்ற அரிசிகளை தொடர்ந்து சாப்பிட்டு வரும்பொழுது அதனுடைய சுவை உங்களுக்கு பழகிடும். இறுதியா ஐந்தாவது பாத்தீங்கன்னா திணை அரிசி. திணை, சாமை, வரகு இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா, இதெல்லாம் பண்டைய தமிழர்களுடைய முக்கியமான அரிசி வகைகள். இந்த மாதிரி உணவுகளை நம்ம சாப்பிடுறத தவிர்த்ததுனாலதான் நமக்கு பல வகையான பிரச்சனைகள் ஏற்பட்டது. இப்போது உள்ள தலைமுறையினருக்கு சர்க்கரை வியாதி வருவதற்கான முக்கியமான காரணம் உடல் உழைப்பு செய்யாமல் இருக்கிறதும் அதிகப்படியான GI இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடுறதுனாலேயும் தான். குறைந்தபட்சம் இந்த மாதிரி அரிசி வகைகளை வாரத்துல 2 அல்லது 3 நாட்களாவது வெள்ளை சோற்றுக்கு மாற்றாக நீங்க சாப்பிடுங்க. ஏன்னா இந்த மாதிரி அரிசி வகைகள்ல நார் சத்து அதிகமா இருக்கிறதுனால நம்மளுடைய ரத்தத்துல சர்க்கரை அளவை அதிகமாக கலக்க செய்யாது. இப்படி செய்யறதுனால அதிகப்படியான சர்க்கரை ரத்தத்தில் சேர்வது தடுக்கப்பட்டு உடலுக்கு தேவையான சக்தியாக வெளியாகிறது.
இப்போது நாம் சாப்பிடக்கூடிய அனைத்து வகையான அரிசிகளுமே தீட்டப்பட்ட, அதாவது பாலிஷ் செய்யப்பட்ட அரிசிகள் தான் கடையில கிடைக்குது. இந்த மாதிரி செய்யறதுனால அதனுடைய அனைத்து சத்துக்களும் நீக்கப்பட்டு சத்தில்லாத வெறும் சக்கை உணவாகத்தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இந்த உணவுகள் போக சர்க்கரை வியாதி உள்ளவங்க கண்டிப்பாக உடல் உழைப்பு செய்ய வேண்டும். வாக்கிங் போகலாம், வெயிட் லிஃப்டிங் சொல்லக்கூடிய உடற்பயிற்சிகளையும் செய்து வரலாம். நம் உண்ணும் உணவுகளில் செயற்கையான சர்க்கரை சேர்க்கப்பட்ட ரசாயன உணவுகளை சாப்பிடுவதற்கு பதிலாக நார் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய காய்கறிகள், பழங்கள் இந்த மாதிரி உணவுகளை நீங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் இது போன்ற அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.